Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு ஒரு டேஸ்டியான முறுக்கு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முறுக்கு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் தண்ணியை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சுட தண்ணியிலே மாவு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கால் டீஸ்பூன் ஓமத்தை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து ஒரு டீஸ்பூன் எள்ளை சேர்த்து அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் ஸ்கிப் ஆகிடுச்சிங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து முறுக்கு பாத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு முறுக்கு பாத்துக்கு நல்லா பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பட்டர் ஷீட்டை விரிச்சிட்டு இப்போ முறுக்குழால ஸ்டார் லாச்சு செட் பண்ணிட்டு கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி நம்ம முறுக்குழால் தடைக்கலாம். இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டையை உருட்டி அச்சில் ஃபில் பண்ணி நம்ம முறுக்கை பிழிஞ்சிக்கலாம். உங்கள் வீட்டில் பட்டர் ஷீட் இல்லைன்னா பாலித்தீன் பேப்பர் கூட இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லா முறுக்கும் பிழிஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் முறுக்கு பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண முறுக்கை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த முறுக்கு அதிகமாக நிறம் மாறாமல் வெள்ளையாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி நுர நல்லா அடங்கினதும் முறுக்கு இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான பச்சரிசி மாவு முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட் தான் சூப்பராக இருக்குங்க. இந்த முறுக்குக்கு வெறும் பச்சரிசி மாவு மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம டேஸ்டியாக இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் இது டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பத்து நிமிஷத்து ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான முறுக்கு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.